ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் GS family. இப்போ நான் உங்களுக்கு என்ன டிஷ் செஞ்சு காட்ட போகிறேன்னா, மீல் மேக்கர் சில்லி போடுறது எப்படின்றத சொல்கிறேன். எங்களுடைய பவுட்ரு வச்சு போடுறது. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டுக்கலாம் ஈவினிங் குழந்தைங்களுக்கு. அதே மாதிரி சைட் டிஷ்ஷாகவும் அவசரத்துக்கு காய் இல்லைன்னா இதை ஊற வச்சு நீங்கள் பண்ணிக்கலாம். அது எப்படி ரெடி பண்ணுறதுன்றதை காட்டுறேன் வாங்க. மீல் மேக்கர் சில்லி செய்கிறதுக்கு என்னென்ன வேணுன்றதை சொல்கிறேன். இது வந்து நான் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்குறேங்க. வெறும் கூலிங் வாட்டர்லேயும் இது பண்ணலாம், ஹாட் வாட்டர்லேயும் ஊற வைக்கலாம். பாருங்கள், இது நம்மளுடைய இந்த பஜ்ஜி மாவு மிக்ஸுங்க. இது நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குங்க. உங்களுக்கு கொடுக்கும்போது எந்த வந்து கலரும் நம்ம சேர்க்கலை. இது பேடிகை சில்லியோட கலர் தான் இதுங்க. இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு நான் போட்டுக்கிறேங்க. இதோட இஞ்சி பூண்டு கொஞ்சம் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கொஞ்சமாக வாட்டர் விட்டுக்கலாம், ஏன்னா மீல் மேக்கர்லேயே ஆல்ரெடி நம்மளுக்கு ஈரம் இருக்குங்க. பாருங்க, நல்லா கலராக வந்துருச்சு. முடிஞ்ச வரைக்கும் கலர் பொடியெல்லாம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. நான் ஏற்கனவே இந்த சில்லி பவுட்ரு எப்படி மிக்ஸ் பண்ணுறன்றது ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். பார்க்காதவங்க விருப்பம் இருக்கிறவங்க போய் பாருங்கள். சால்ட்டு, பெருங்காயத்தூள் எல்லாம் அதுலேயே வந்துடும். இப்போ நல்லா இதை பரட்டி விட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் பவுட்ரு கூட போட்டுக்கலாங்க. இதோட நல்லா பைண்டிங் ஆகணும். அது உப்பெல்லாம் அதுலேயே சேர்த்து இருக்குங்க. பத்தாதவங்க நீங்கள் போட்டுக்கோங்க. நாங்கள் அளவாக சேர்த்துருக்குறோம். எண்ணெயில் பொரிக்கும்போது நல்லா இருக்குங்க. தண்ணி நிறைய ஊற்றிட்டிங்கன்னா எண்ணெய் அதிகமாக குடிக்கும், நல்லாவும் இருக்காதுங்க. இதோட லெமன் கொஞ்சம் இல்லை தயிர் கொஞ்சம் ஊற்றுறவங்களும் ஊற்றிக்கலாம். இந்த நம்ம சிக்கன் சில்லி மாதிரியே தாங்க இது மெத்தடு. கொஞ்ச நேரம் ஊறட்டுங்க. எனக்கு வந்து பவுட்ரு அளவாக போதுன்னு இந்த அளவுக்கு போட்டிருக்கிறேன். நிறைய வேணும் அப்படின்றவங்க எக்ஸ்ட்ராவாக போட்டுக்கோங்க. இதுவே வந்து நம்மளுக்கு மசாலா கடலை டைப்பில் நான் வறுக்கிறதுக்கோசரம் இந்த மாதிரி போட்டிருக்கிறேங்க. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பவுட்ரு போட்டிங்கன்னா நம்ம சிக்கன் 65 மாதிரி போட்டுக்கலாம்.
வாங்க, இந்த ஆயில் ஹீட் ஆகட்டும், எப்படி பொரிக்கின்றது பார்ப்போம். எப்படி ஊறி இருக்குன்றதை பார்ப்போம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுங்க. நல்லா ஊறிடுச்சு. ஏற்கனவே இதில் ஈரம் இருக்கு இல்லைங்களா மீல் மேக்கரில், அதனால் 5 நிமிஷம் ஊறினா போதுங்க. இதில் இருக்க உப்பு காரம்லாம் பிடிச்சிக்கும். இப்போ நாம் எண்ணெய் காஞ்சிட்ருக்குது, பொரிச்சிடலாங்க. இப்போ எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சுங்க. இது ஒன்று போட்டு பார்த்துக்கோங்க. நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு நம்ம போட்டுக்கலாம். மசாலா கடலை டைப்பில் போடுறேன் நான். உடனே கலக்க வேண்டாங்க. உங்களுக்கு இந்த பபுள்ஸ் கொஞ்சம் குறையும் போது கலக்கி விட்டுக்கோங்க. தனித்தனியாக வேணும்னாலும் நீங்கள் கையில் எடுத்து உதுத்து போட்டுக்கலாம். சூடாக சாப்பிடும்போது நல்லா இருக்குங்க. இது மழை டைம்லேயும் நீங்கள் இந்த மாதிரி சிக்கன் சாப்பிடாத டைமில் விரதம் இருக்கும்போது குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். வெரைட்டி ரைஸ்க்கும் இது வந்து நல்லா மேட்ச் ஆகுங்க. ரசம் சாப்பாடுக்கும் நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா செவந்துருச்சு. இது இப்போ நாம் எடுத்துடலாம். பபுள்ஸ் ஓரளவுக்கு அடங்கினதுக்கப்புறமே நாம் எடுத்துடலாங்க. நல்லா அந்த மொறுமொறுப்பு சவுண்டோடு நல்லா இருக்கு பாருங்கள். நீங்கள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக மசாலா போட்டிங்கன்னா நல்லா தனித்தனியாக உதுத்து விடும்போது நல்லா பெரிய பெரிய பீஸாக உங்களுக்கு தெரியுங்க. பாருங்கள், நல்லா மொறுமொறுப்போடு வந்திருக்குது. நல்லா வாசனையாகவும் இருக்குதுங்க. பாருங்கள், சூப்பராக வறுத்து எடுத்தாச்சு. இது வறுக்க வறுக்கவே குழந்தைங்க எடுத்துட்டாங்க. எவ்வளோ ஒரு மொறுமொறுப்பு தன்மையோட சவுண்டு பாருங்கள். இது கொஞ்சம் டைம் ஆகும்போதும் நம்மளுக்கு அவ்வளோ சீக்கிரம் நமுத்தி போகாதுங்க. நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது தனித்தனியாகவும் நீங்கள் ஊற்று போட்டுக்கலாம், இல்லை வறுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி உதிர்ந்து வந்துருங்க.
சிக்கன் மாதிரியே இருக்குங்க டேஸ்ட்டு. இது ஏற்கனவே செஞ்சவங்களுக்கு இதோட டேஸ்ட்டு தெரியும். காய் இல்லையே அவசரத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு நினைக்கிறவங்களும் இந்த மாதிரி ஒரு ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணி நீங்கள் வறுத்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாங்க. சூடாக சாப்பிடும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ப்ராடக்ட் யார் யாருக்கு வேணுமோ ஆர்டர் கொடுங்க, நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். பார்க்குறதுக்கு குழந்தைங்க சிக்கன் நினச்சி சாப்பிடுவாங்க ஆசையாக. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.